அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது TNPSC group 4 எக்ஸாமுக்கு உண்டான டெஸ்ட் நம்பர் 47 எக்கனாமிலேருந்து கொஷின்ஸ் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, அளிப்பு அதற்கான தேவையை தானே உருவாக்கி கொள்ளும் என்று கூறியவர் யார்? அளிப்பு அதற்கான தேவையை தானே உருவாக்கி கொள்ளும் என்று கூறியவர் யார்? ஆன்சர் பாருங்க, ஜேபி சே அப்படிங்கிறவர் சொல்லியிருக்காரு. ஜேபி சே அப்படிங்கிறவர் சொல்லியிருக்காரு. IS வளைகோடு இவைகளுக்குள் இடையிலான தொடர்புகளை வெளிப்படுத்துது. IS வளைகோடு எதற்குண்டான தொடர்புகளை வெளிப்படுத்துது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேமிப்பு மற்றும் முதலீடு இடையிலான தொடர்புகளை வெளிப்படுத்துது. உற்பத்தி அலகுகளிலிருந்து உற்பத்தி காரணி பெறுவது என்ன? உற்பத்தி அலகுகளிலிருந்து உற்பத்தி காரணி பெறுவது காரணி வருமானம். காரணி வருமானம். இல்லத்துறை மற்றும் இந்த துறை சேர்ந்ததே இரட்டைத்துறை மாதிரி அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது டேஷ் துறை மற்றும் டேஷ் துறையும் சேர்ந்தே இரட்டைத்துறை மாதிரி அப்படின்னு சொல்கிற மாதிரி. ஓகேங்களா? ஆன்சர் என்ன? வியாபாரத்துறை. பொதுவாக கூறப்படின் அனைத்து நுகர்வோரும் டேஷ். பொதுவாக கூறப்படின் அனைத்து நுகர்வோரும் இறுதிநிலைவாதிகளே. இறுதிநிலைவாதிகளே. பெருக்கி என்ற கோட்பாட்டை முதலில் உருவாக்கியவர் யார்? பெருக்கி என்ற கோட்பாட்டை முதலில் உருவாக்கியவர் F.A. Khan. F.A. Khan. LM வளைகோட்டை டேஷ் கோட்பாட்டிலிருந்து பெற முடியும். எல்எம் வளைகோட்டை டேஷ் கோட்பாட்டிலிருந்து பெற முடியும் அப்படின்னா கீன்ஸோட கோட்பாட்டிலிருந்து நம்ம பெற முடியும். தொன்மை பொருளாதார வல்லுநர்களின் கூற்றுப்படி பின் வருவனவற்றில் எது பொருளாதாரத்தில் விலை அளவை தீர்மானிக்கிறது? பணத்தின் அளிப்பு. பொது சமநிலை இவ்விரண்டிற்கும் சார்பு நிலையினை வலியுறுத்துகிறது. பொது சமநிலை எந்த இரண்டிற்கும் சார்பு நிலையினை வலியுறுத்துது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விலை மற்றும் வெளியீடு. விலை மற்றும் வெளியீடு. வாணிப சுழற்சியின் பணவியல் கோட்பாடு இவருடைய பெயருடன் இணைந்திருக்கும். வாணிப சுழற்சியின் பணவியல் கோட்பாடு யாருடைய பெயருடன் இணைந்திருக்கும்? RG Hartree. RG Hartree. யாருடைய கூற்றுப்படி பயன்பாடு உண்மையில் பணத்தின் அடிப்படையில் அளவிடக்கூடியது? யாருடைய கூற்றுப்படி பயன்பாடு உண்மையில் பணத்தின் அடிப்படையில் அளவிடக்கூடியது? மார்ஷல். சாமுவேல்சனின் விருப்ப வெளிப்பாட்டு கோட்பாடு கீழ்வரும் எந்த அனுமானத்தை வெளிக்கொணர்கிறது? பலமான வெளிப்பாடு அனுமானம். பலமான வெளிப்பாடு அனுமானம்.
சமநோக்கு வளைகோட்டில் பல்வேறு பொருள்களின் கலவை டேஷ் அளவு நிறைவை தருகிறது. ஒரே அளவு. தேவை நெகிழ்ச்சியில் எத்தனை வகைகள் உள்ளன? தேவை நெகிழ்ச்சியில் எத்தனை வகைகள் இருக்குன்னா 3 வகைகள் இருக்கு. மற்றவை மாறாத போது நிபந்தனை எந்த விதி கூறுகிறது? ஆன்சர் என்ன? தேவை கோட்பாடு. கீன்ஸிற்கு பின்னர் பேரியல் பொருளாதாரம் இவ்வாறாக அழைக்கப்பட்டு வருது. கீன்ஸிற்கு பின்னர் பேரியல் பொருளாதாரம் எப்படி அழைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலை மற்றும் வருமான பகுத்தாய்வு அப்படின்னு அழைக்கிறாங்க. வேலை மற்றும் வருமான பகுத்தாய்வுன்னு. ஒரு பண்டத்தை நுகர்வதால் ஏற்படும் பயன்பாட்டு உயர்வு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஒரு பண்டத்தை நுகர்வதால் ஏற்படும் பயன்பாட்டு உயர்வு எவ்வாறு அழைக்கப்படுதுன்னா நேர்மறை இறுதிநிலை பயன்பாடு. நேர்மறை இறுதிநிலை பயன்பாடு அப்படின்னு அழைக்கப்படுது பயன்பாடுன்னு. சாம்பர்லின் அவர்களின் முற்றுரிமை போட்டி எங்கு செயல்பாடாக உள்ளது? நிலைப்பு பொருளியலில் செயல்பாடாக இருக்கு. ஏன் விலை தேவை நெகிழ்ச்சி எதிர்மறை குறியினை கொண்டுள்ளது? ஏன் விலை தேவை நெகிழ்ச்சி எதிர்மறை குறியினை கொண்டுள்ளது? விலைக்கும் தேவைக்கும் இடையிலான தலைகீழ் தொடர்பால. அடுத்தது பொறுத்துக. ஆடம் ஸ்மித் பொருளியலின் தந்தை, JM Keynes புதிய பொருளியலின் தந்தை, சேபத் அப்படிங்கிறவர் வாராந்திர விடுமுறைக்கு காரணமானவர், ஜூப்ளி வருடம். ஓகேங்களா? ஒரு ஆண்டில் நாட்டின் எல்லைக்கு உள்ள உற்பத்தி காரணிகளால் உற்பத்தி செய்யப்பட்ட வெளியீடுகளின் மொத்த மதிப்பு மொத்த உள்நாட்டு உற்பத்தி அப்படின்னு சொல்லப்படுது. பின் வருவனவற்றுள் இந்தியாவில் தேசிய வருமானத்தை அளவிடுதல் சிக்கல் இல்லாத ஒன்று அப்படிங்கிறாங்க. பின் வருவனவற்றுள் இந்தியாவில் தேசிய வருமானத்தை அளவிடுவதில் சிக்கல் இல்லாத ஒன்று எது? அதிக எண்ணிக்கையிலான நிறுவனங்கள் தான். புதிய தொழிற்கொள்கை புதிய வாணிப கொள்கை எந்த ஆண்டு அறிவிக்கப்பட்டது? புதிய தொழிற்கொள்கை புதிய வாணிப கொள்கை எந்த ஆண்டு அறிவிச்சாங்கன்னா 1991. அடுத்தது பொறுத்துக. கடன் அளவு கட்டுப்பாட்டு முறை மறைமுக வரியில் வந்துடும். கடன் தன்மை கட்டுப்பாட்டு முறை நேரடி முறை. பணவீக்கத்தை கட்டுப்படுத்த வங்கி வீதம் அதிகரிக்கப்படும். பணவாட்டத்தை கட்டுப்படுத்த வங்கி வீதம் குறைக்கப்படும். வணிகவாதத்தின் கூற்றுப்படி டேஷ் மற்றும் டேஷ் துறைகள் இரண்டாவது முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. தொழில் மற்றும் உற்பத்தி. ஓகேங்களா? பணவீக்கத்தை கட்டுப்படுத்த மைய வங்கி ரொக்க இருப்பு வீதத்தை என்னவ செய்யும்? பணவீக்கத்தை கட்டுப்படுத்த மைய வங்கி ரொக்க இருப்பு வீதத்தை அதிகரிக்கும். ஸோ அடிப்படை பண்டங்கள் அப்படின்னா அதில் வர்றது என்ன வரும் அப்படின்னா சிமெண்ட்லாம் வந்துடும். ஓகேங்களா? சிமெண்ட்லாம் அதில் வந்துடும்.
மூலதன பண்டங்களில் மகிழுந்து வந்துடும், நுகர்வு பண்டங்களில் ஃப்ளைட்டு வந்துடும், இடைநிலை பண்டங்களில் இயந்திரங்கள் வந்துடும், ப்ளைவுட். ஓகேங்களா? திட்டமிடுதலுக்கு ஒரு வலிமை மிக்க தகுதி வாய்ந்த மற்றும் ஊழலற்ற ஆட்சி செய்தல் அத்தியாவசியமாகிறது. இது யாருடைய கூற்று? திட்டமிடுதலுக்கு ஒரு வலிமை மிக்க தகுதி வாய்ந்த மற்றும் ஊழலற்ற ஆட்சி செய்தல் அத்தியாவசியமானது அப்படிங்கிறது யாருடைய கூற்றுனா ஆர்த்தர் லூயிஸோட கூற்று. ஆர்த்தர் லூயிஸோட கூற்று. கீழ் வருவனவற்றுள் எது இந்திய பொருளாதாரத்தின் இயல்பு அல்லாதது? வறுமையின்மை தான் இயல்பு அல்ல. ஓகேங்களா? மற்றபடி மக்கள் தொகை பெருக்கம், வேலையின்மை மேலோங்கி நிற்றல், அதிகமான மக்கள் தொகை அடர்த்தி, இதெல்லாம் அவங்களுடைய இந்திய பொருளாதார இயல்பு. ஸோ வறுமையின்மை வந்து அல்லாதது. மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் தலைமையிடம் இந்தியாவில் எங்கு அமைந்துள்ளது? மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் தலைமையிடம் இந்தியாவில் எங்கு அமைந்துள்ளதுன்னா கல்கத்தாவில் அமைஞ்சிருக்கு. கல்கத்தாவில் அமைஞ்சிருக்கு. ஸோ இதோட இந்த வீடியோ பதிவு முடியுது. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக்கை போட்டு விட்டுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ஒரு டெஸ்ட்டில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.